தர்றங்க. ஒரு கேரக்டராக தன்னால் மூழ்க முடியும், தன்னால் நடிக்க முடியும்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு soori அவர்கள். soori அவர்கள் viduthalai படத்திலேயே நான் ஒரு கதாநாயகன், நான் ஒரு நகைச்சுவை நாயகனாக இருக்கிறத தாண்டி கதாநாயகனாக என்னாலேயும் முடியும்னு சொல்லி சாதித்த ஒரு படம் கருடன். நேற்று தினத்தில் வெளியான அந்த கருடன் திரைப்படம் நானும் கொஞ்சம் எதிர்பார்ப்போடு தான் படத்திற்கு போனேன். ஏன் அப்படின்னா soori அவர்களை முழுக்க முழுக்க மைய கதாபாத்திரமாக வைத்து எடுக்கப்பட்ட படம். அந்த படத்திற்கு மிகப்பெரிய அளவில் கலவையான விமர்சனம் இருந்தாலும் நிச்சயமாக ஒரு காமெடி நடிகனால இவ்வளவு அதிரடியாக இவ்வளவு ஆக்ஷனாக நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணது soori அவர்கள். மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்பாடு தாங்க அது. நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எந்த நிலைமையிலேருந்து வந்தார், வெண்ணிலா கபடி குழுவில் எப்படி வந்தார், மீண்டும் viduthalai படம் போன்ற படங்களில் எப்படி தன்னை தானே உருக்கி ஒரு நடிகனாக எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாரு. வெற்றிமாறனுக்கு அதில் 90% பங்கு இருந்தாலும் 10% பங்காவது soori அவர்கள் கொடுக்கணும் இல்லையா? அந்த soori அவர்கள் மீண்டும் கருடன் போன்ற படங்கள்ல எப்படி நடித்திருக்கிறாரு, அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சூர்யா இது அப்படின்ற அளவுக்கு பேச வைக்கக்கூடிய ஒரு படமாக கருடன் அவருடைய வாழ்க்கையை புரட்டி போட போகிறது அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். விசுவாசமாக நியாயமா அப்படின்றதான் இந்த கதையோட ஒரு உட்கருத்து. அதை வச்சு தான் நம்ம இந்த படத்தை வந்து கொண்டு போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் சூரியை போன்ற ஆக்டர்கள் இப்படிப்பட்ட ஒரு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபராக நீங்கள் soori திகழ்ந்து வருகிறார். அதை பற்றியெல்லாம் நான் சின்ன வீடியோவாக கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண், பொண்ணு, பெண் இந்த மூணுத்தையும் மையமாக வைத்தே தான் கதைக்களம் நகருது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மண். இந்த மண் வந்து எப்போதுமே அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்திர பதிவுத்துறை ஒரு அமைச்சராக இருக்கிறார். தேனி பக்கத்தில் எங்கேயோ ஒரு கொம்பன் சொல்லக்கூடிய ஒரு தேனி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கிறது. அதில் பல கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள அந்த கோவில் நிலம். அந்த கோவில் நிலத்தை சூறையாடுவது தான் இந்த கதையினுடைய ஒரு மைய புள்ளியாகவே அமைந்திருக்கிறது. இந்த கோவிலிடம் எனக்கு வேணும்னு சொல்லி அமைச்சர் அவர்கள் சொல்றாரு. அதே வந்து மைம் கோபி அண்ணன் அசாத நடிப்பால மிரட்டி விட்டுருக்கிறாப்புல. ஒரு பக்கம் சூர்யா இருந்தாலும் இன்னொரு பக்கம் மைம் கோபி அண்ணன். அவர் எவ்வளோ பெரிய மைம் ஆர்டிஸ்ட்டு, அவரை போயிட்டு ஒரு வில்லன் கேரக்டராக சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி நடிக்கிறாரு மைம் கோபி அண்ணன். சரி, ஓகே, அதை தளத்தை அமைச்சர் அவர் வாங்கினாரா இல்லையா என்றதான் கதை. இதில் sasikumar அவர்களும் மலையாள நடிகர் உன்னி அவர்களும் நல்ல ஒரு கதாபாத்திரமாக நடித்திருக்கிறாங்க. சசிகுமாராக ஆதியும் உன்னி அவர்கள் கருணாவாக நடித்திருக்கிறார். இந்த இருவருக்கும் ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக தான் soori அவர்கள் சொக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர். அதாவது யாரை ஆதியை பார்க்கறதா கருணாவை பார்க்கறதா தாண்டி, ஆதியை பார்க்கறதா கருணாவை பார்க்கறதா தாண்டி இந்த சொக்கன்ற கேரக்டரை முழுக்க முழுக்க நான் வியந்து பார்த்தேன் தேட்டரில். ஏன்னா நான் சூரியனுடைய படம்ன்றதுக்காக நான் நேரத்தை ஒதுக்கி அந்த படத்தை பார்த்தேன். சரி, ஓகே, என்னதான் நடிச்சிருக்கிறான்றதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த 2.5 மணி நேர காட்சிகள் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு சஸ்பென்ஸை தாண்டி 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 போய்கிட்டே இருக்குது. அந்த நிலத்தில் ஆரம்பிக்குது. அப்புறம் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த நிலத்தினுடைய பட்டயம், அந்த காலத்தில் பட்டயத்தெலாம் எழுதி வைப்பாங்க. அந்த கோவிலினுடைய அந்த நகைகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த பட்டயமும் வைக்கப்படுது. அந்த பட்டயத்தை திருடுறது தான் இங்கே கதையே. சூரிய அவர்களை வைத்தே அந்த யார் சூரிய அவர்கள் யார் அப்படின்னு, சூரிய அவர்கள் எதுக்காக அந்த பட்டயத்தை திருடணுன்ற ஒரு கேள்வி இருக்குது. சூரிய அவர்கள் அந்த உன்னி, அந்த மலையாள நடிகர் இருக்கார் இல்லையா, கருணாவா நடித்தவர் வந்து ஒரு ஆசிரமத்தில் சூரிய அவர்கள் தாய் தகப்பன் இல்லாமல் அனாதையாக இருக்கும்போது அந்த சூரியை அழைச்சிட்டு வந்து தன்னுடைய சட்டிலிருந்து சாப்பாட்டை எடுத்து அவருக்கு போட்டிருக்கிறார். அவருக்கு போட்டு அதுலேருந்து ரொம்ப விசுவாசமாக, அதாவது யார் என்ன கேட்டாலும் சொல்ல ஒரு முடியாத சூரி, இவர் வந்து என்னடா அப்படின்னு கேட்டாருன்னா உடனே பட்டப்பட்ட அண்ணா இந்த மாதிரி நினைச்சு அந்த மாதிரி பண்ண போன வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசாத்திய நடிப்பை நடித்திருக்கார். ஆனால் வியந்து பார்த்த சூர்யா அது ஒரு காமெடி ஆக்டர், எப்படி இந்த அளவுக்கு பண்ண முடியும்? viduthalai போன்ற படங்கள்லேயே அவருடைய அந்த நடிப்பில் நம்மளை மூழ்கடிச்சிட்டாரு. அந்த கருடன் போன்ற இந்த திரைப்படம் அவருடைய வாழ்க்கைக்கு அடுத்தடுத்த நகர்வுகளை நகர்த்தும் அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அந்த பட்டயத்தை திருடுறாங்க. பட்டயத்தை திருடி கொண்டு வரும்போது sasikumar அவர்கள் அதை வந்து, sasikumar அவர்கள் நல்லவர், அதை வந்து தப்பை தட்டி கேட்கிறவர். இங்கே பார்த்தீங்கன்னா கருணாவாக இருக்கிறவர் தப்பு பண்ணணும், ஜமீன்தாராக வாழ்ந்த குடும்பம் மீண்டும் பணப்பிரச்சனை அடி வாங்கி ஒரு கல் அந்த இது இருக்கு இல்லையா, காலா கல்ல இருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு இதை பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு வர்றவர். இதுதான் கதை. இதில் நியாயமா அநியாயமா சூரி யார் பக்கம் நிற்க போகிறார்? இதுதான். sasikumar அவர்களும் பணத்துக்கு மேலே ஆசைப்பட்டு போயிருந்தா இந்த கதையை வந்து சரியாக இருந்திருக்காது. இதில் எனக்கு ஒன்று புரியல, ஏன் நண்பர்களை தப்பாகவே எப்பொழுது சித்தரிக்கிறீங்கன்றது புரியல. படத்தை பற்றி நான் குறை சொல்ல, இப்போ சூரியும் அவர் கருணாவும் சொல்லக்கூடிய அந்த கேரக்டரும் சூரி வந்து ஒரு நாயாகவே, அதாவது தனக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு நாயாகவே கருணா அவர்கள் பண்ணிட்டு வந்தார். ஆனால் sasikumar அவர்கள் ஒரு குடும்பத்தில் ஒருத்தனா, இந்த கதை எப்போ வருது அப்படின்னா, சசிகுமாரனுடைய மகனுக்காக சூர்யா அவர்கள் ஒருத்தரை கொலை பண்ணுவார். ஆனால் இவ்வளவு ரொம்ப கலவரமாக இருக்கிற காட்சி தான் இருந்தாலும் மிக மிக அருமையான படம். ஒரு கதையை தாண்டி ஊர்களில் இப்படி நடக்குது, அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குது. கோவிலில் இருக்கக்கூடிய நகைகள் எப்படி திருடப்படுகிறது, கோவிலுக்கு சொந்தமான இடங்கள் எப்படி சூறையாடப்படுகிறது அப்படின்றத மிக தெளிவாக இந்த படத்தில் காட்டியிருக்கிறாங்க. இதில் ரெண்டு விஷயம் நான் வந்து வியக்கத்தக்க விஷயமா இருந்தேன். ஒருத்தன் சோறு கொடுக்குறான், ஆனால் அவனுக்கு சூரிய அவர்கள் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு விசுவாசமாக இருப்பேன். எப்படின்னா, sasikumar அவர்கள் அந்த உன்னி கேரக்டரை அடிக்க போறாருன்னா, அண்ணே நீங்கள் அண்ணனை அடிக்க போறீங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போதே, பாடுறா உனக்கு அவன் ஒன்னண்டா, அவன் எனக்கு ஒன்னனாகிறதுக்கு முன்னாடியே எனக்கு அவன் ஃப்ரெண்டுடா அப்படின்னு சொல்லி ஒரு இணை பிரியாத நண்பர்களை பிறகு நண்பர்கள் கையாலேயே அந்த உண்மையான நண்பனை கொல்ல வைப்பது, இது தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இப்படிப்பட்ட காட்சிகள் அரங்கேறிட்டு கொஞ்சம் திரைக்கதைகள் மாற்றப்பட்டால் நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய பர்சனல் ஒரு இதாக இருக்குது. ஏன்னா நல்ல நண்பர்கள் கடைசி வரைக்கும் நல்ல நண்பர்களாக இருந்தால் சந்தோஷம். ஆனால் நண்பர்கள் கையாலேயே அந்த நண்பனை கொல்ல வைக்கிறது, இவன் வந்து இதுக்காக ஆசைப்படுறான், இந்த நண்பன் வந்து தடுக்கிறான், அதுக்காக அந்த நண்பனை கொல்றான். இது எப்பேற்பட்ட கதைன்றதை நீங்களே சொல்லுங்கள். மேபி இது போன்று இருந்தால், இந்த மாதிரி கதைகள் நகர்த்தப்பட்டால் soori அவர்களுடைய இந்த ஒரு விசுவாசமான கதை பாத்திரம் எந்த அளவுக்கு நகர்ந்திருக்குன்றத நிச்சயமாக நம்ம பாராட்டக்கூடிய விஷயம். soori அவர்கள் எவ்வளவு கடின உழைப்பு உழைத்தார்ன்றது viduthalai போன்ற அந்த 10 நிமிட காட்சியில் ஒரு மெய் சிலிர்க்க வைத்த காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிகிறது. vetri maran போன்ற ஆட்கள்லாம் எப்படியாவது நடிப்பை வாங்கிடுவார்ன்றதை தாண்டி அந்த நடிப்புக்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்ட இந்த soori அவர்களை எப்படி பாராட்டுவது அப்படின்றது தெரியல. என்னடா ஒரு சினிமாக்காரன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவை தாண்டி அது அவருடைய அந்த வாழ்க்கை எந்த அளவுக்கு கடினமான வாழ்க்கை அப்படின்றத அவரே பேசியிருப்பார். கிட்டத்தட்ட நிறைய பிள்ளைங்க, அவங்களோட அண்ணன் தம்பிகள் சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் அவ்வளவு கஷ்டம். இன்னைக்கு இப்படிப்பட்ட நடிகர் இப்படி உருவாயிருக்கிறாரு அப்படின்றத மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. உன்னி அவர்கள் soori அவர்களை பார்த்து கேட்கும், உனக்கு அவன் என்னடா பண்ணான் அப்படின்னு கேட்கும்போது, அவங்க என்னை குடும்பத்தில் ஒருத்தராக பார்த்தாங்க, sasikumar அவர்களுடைய குடும்பத்தில் ஒருத்தர். ஏன்னா அந்த பிள்ளை பேர் வைக்கும்போது அந்த சீனி தண்ணியை தொட்டு வாயில் வைப்பாங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் தான் என்னுடைய குழந்தைக்கு மாமா அப்படின்னு சொல்லி யார் sasikumar உடைய மனைவியாக நடித்திருந்த அந்த நபர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு விசுவாசத்திற்காக sasikumar உடைய மகனை கொள்வதற்கு மைன் கோபியாக இருக்கட்டும், உன்னியினுடைய மச்சானாக அறியப்பட்ட அந்த நபராக இருக்கட்டும், எல்லாரையும் அவருக்காகவே கொள்வார். உன்னையும் கொள்ளுன்னு நினச்சேனே, ஆனால் முடியலண்ணே, நீ கொடுத்த சோறு என்னை வந்து தடுத்துருச்சுனே, உன் மேலே விசுவாசம் என்னை வந்து தடுத்துருச்சுனேன்னு சொல்லி soori அவர்கள் சொல்லியிருப்பார். இறுதியாக அவருடைய காதலிக்க இருக்கக்கூடிய அந்த விண்ணரசுன்னு சொல்லக்கூடிய அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதர்ச்சியான நடிப்பு. soori அவர்கள் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப எதர்ச்சியாக நடிச்சிருப்பாரு. கத்தி இதுக்கிட்ட அவ்வளோ பெரிய கத்தி, வாங்கடா சோறாக்கலாம் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகும்பொழுது தான் அந்த சம்பவம் நடந்திருக்கும். sasikumar ஐ கொலை செய்யக்கூடிய சம்பவம் மீண்டும் வந்து வரும்பொழுது அது முழுவதுமாக அந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு சிறைக்குள்ளே soori வந்து இந்த மாதிரி உங்கள் அண்ணன் இப்பேற்பட்டவன்டா, உங்கள் பெத்த தாயே வந்து அவங்க ஆத்தாலேயே கொன்னவன்டா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது தான் soori அவர்களுக்கு நம்ம தப்பான விசுவாசியாக இருந்துட்டோமோ, தப்பான நபருக்கு விசுவாசியாக இருந்துட்டோமோன்னு சொல்லி இந்த கதைகள் நகர்த்தப்படுகிறது. நிறைவாக பார்த்தீங்கன்னா இந்த விசுவாசத்தை soori அவர்கள் எப்போ காட்டுவார் அப்படின்னா, கடைசி நேரத்தில் அந்த சோறு கொடுத்தான் பார்த்தீங்களா, அவனை கொல்லும் பொழுது தான் தன்னுடைய விசுவாசத்தை முழுவதுமாக வெளிப்படுத்தியிருப்பார். யாரு? sasikumar உக்கு, sasikumar உடைய குடும்பத்தாருக்கு. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் கடைசி ஒரு வசனம் சொல்லுவார், கடைசியாக நாயாவே இருந்திருப்பேன், என்னையும் மனுஷனாக்கிட்டேனே. உங்களுக்கு இது எப்படி புரிஞ்சதுன்னு தெரியல. நாய் அப்படின்னா எதுக்கும் கண்டுக்காது, சோறு போடுற இடத்துல வாலாட்டிட்டு பேசாமல் இருந்துட்டு போயிடும். ஆனால் மனுஷன் அப்படின்னா எல்லாத்தையும் யோசிக்கணும், நல்லவனா கெட்டவனா, நியாயமா அநியாயமா, விசுவாசமா அப்படின்றத யோசிக்கணும். அது எல்லாத்தையும் தாண்டி இந்த நபர் கடைசியாக ஒரு வசனத்தை வச்சிருக்கிறாரு. இதற்கு யுவன் சங்கர் ராஜா போன்ற இசையமைப்பாளர்கள், இந்த மாதிரி vetri maran உடைய துணை இயக்குனராக இருந்தவர் தான் அந்த செந்தில் துரைன்னு சொல்லப்படுது. ஓகே, இவர்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். சூரியனுடைய முக்கியமான கெரியர் படமாக இந்த படம் அமைய போகுது அப்படின்றத நம்ம முழுக்க முழுக்க புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஏன்னா சூரியனுடைய அசாத்திய நடிப்பால் அவர் அடுத்த லெவலுக்கு போய்க்கிட்டாரு அப்படின்றத முறைவாக சொல்ல முடியும். நானும் நாயாக இருந்திருப்பேன், என்னையும் மனுஷனாக்கிட்டே, அவ்வளோதான். இந்த ஒட்டுமொத்த கதையும் ஒரு நாய்க்கும் மனுஷனுக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்றத சொல்லிட்டு போயிட்டு, தயவுசெய்து பார்க்காதவங்க பாருங்கள். சூரியனுடைய நடிப்பிற்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது கருடனை பற்றி அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்கள் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.